வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு தேங்காய் பாறை மீன் தான் வாங்கியிருக்கேன். தேங்காய் பாறை மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீனில் குழம்பு வச்சுக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் மீனை கழுவி ரெடி பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீன் மண்டையோடு தான் குழம்பு வைக்க போகிறோம். மண்டை மீன் எல்லாம் சேர்த்து அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தை வச்சுக்குவோம். அதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துப்போம். ஒரு கால் ஸ்பூன் சோம்பையும் சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். இதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி சேர்த்துப்போம். இதுக்கு ரெண்டு பழமான தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துப்போம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா அந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நிறமும் மாறி இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு கொதிக்க விடுவோம். கொதித்த பிறகு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கூடவே கொஞ்சம் லேசாக கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். மீன் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் இந்த அளவுக்கு போதும். இப்போ மூடி வச்சுப்போம். குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். முதல்ல மீனோட மண்டையை சேர்த்துப்போம். ஒரு கொதி வந்த பிறகு மீனை சேர்த்துக்கலாம். இப்போ மீனை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுப்போம். குழம்பு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். கூடவே மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா, சூடாக சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.